பாபா, ஏழைகளின் பாபா, காசிபுரோட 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 பாபா, ஏழைகளின் பாபா, ஏழைகளின் பாபா.
பொம்மி, நம்ம குடும்பமே நீ நல்லா படிச்சு பெரிய அந்தஸ்துக்கு வருவ, பைல்வான் அவன் காத்துக்கிட்டு இருக்க. அவங்க வாழ்ற மாதிரி நீயும் வாழலான்னு பாக்குறியா? பத்தாததுக்கு அந்த சங்கீதா பொண்ணோட சண்டை போட்டு வந்திருக்க. வெக்கமா இல்ல உனக்கு?
அண்ணன், நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க.
ஆனா எனக்கு எல்லாமே தெரியும் பொம்மி. இந்த பாபா என் உயிரை காப்பாத்துனதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் பின்னாடி போயிடுவியா?
பாபா இல்ல, பாபாஜின்னு சொல்லு. அவர் பேரு மரியாதையோட கூப்பிடு. அவர் உன் உயிரை காப்பாத்துனதுக்காக மட்டும் நான் இந்த இடத்துக்கு வரல. நான் இங்க ஏன் வந்தேன்னு தெரியுமா? அவர் செய்யறது எதுவும் இது வரைக்கும் யாரும் செய்யல, செய்ய போறதும் இல்ல.
அப்படியா? சரி, உன் பாபா அப்படி என்னதான் உள்ள பண்றாருன்னு நானும் வந்து பாக்குறேனே. அந்த பாபாக்காக உன் கூட பிறந்த அண்ணன்கிட்டயே பொய் சொல்றல, இதுல குடும்பத்தை வேற ஏமாத்துறல.
அண்ணா, உன்கிட்ட சொன்னல, மரியாதையோட கூப்பிடு. அவருக்கு மரியாதை கொடுத்தா உன்னையே இவ்ளோ கேவலமா நீ நினைச்சுக்க மாட்ட. பாபாஜி என்ன செய்யறாரு தெரியுமா? உனக்கு அது சொன்னா புரியாது, ஆனா என்னால காமிக்க முடியும். வா, என் கூட வா. இதுதான் ஆசிரமத்தோட சூப்பர் ஹாஸ்பிடல். அன்பே உலகம், உள்ளவா. அன்பே உலகம்.
அன்பே உலகம்.
இந்த பையனோட பேரு அங்கூர். இவனோட ஹார்ட்ல ஓட்டை இருந்துச்சு. வெளிய டாக்டர்லாம் ஆபரேஷன் பண்றதுக்கு 7 லட்சம் கேட்டாங்க.
அங்கூருக்கு அப்பா கிடையாது. என்கிட்ட கொஞ்சமா நிலம் இருக்கு. ஆனா அது இருந்தும் கூட காப்பாத்த முடியல. பாபாஜியோட பக்தர் தான் இந்த ஆசிரமத்துக்கு அனுப்பி வச்சாங்க. வெளி ஹாஸ்பிட்டல்னா இந்த நிலத்தை வித்து கூட என்னால ஒண்ணும் பண்ணிருக்க முடியாது.
ஆசிரமத்துல எவ்வளவு பணம் வாங்குனாங்க தெரியுமா? ஒரு ரூபா கூட வாங்கல. ஆபரேஷன் முடியற வரைக்கும் அங்கூர் இங்கதான் இருப்பான். அவனுக்கு கம்ப்ளீட்டா குணமாகற வரைக்கும் அவனுக்கு ஃபுல் ட்ரீட்மெண்ட் இங்கதான் நடக்கும், அதுவும் ஃப்ரீயா.
வரங்க.
அன்பே உலகம், அன்பே உலகம். வணக்கம்.
அன்பே உலகம், அன்பே உலகம்,
வணக்கம்மா.
வணக்கம்மா.
அன்பே உலகம், அன்பே உலகம், அன்பே உலகம், அன்பே உலகம்.
வணக்கம் தாத்தா, எப்படி இருக்கீங்க?
எப்படிமா இருக்க பம்மி?
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
அன்பே உலகம். நல்லா இருக்கேன். நீ எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா? அம்மா அப்பா எப்படி இருக்காங்க?
அம்மா அப்பாவும் நல்லா இருக்காங்க.
சந்தோஷம்.
எங்க அண்ணன் கூட வந்திருக்கான்.
அன்பே உலகம்.
அவன் பேரு சக்தி.
என்ன?
பேரு சக்திமா, என்னோட அண்ணன்.
ஆ,
உங்களுக்காக கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப நன்றிமா.
பாருங்கம்மா, இது போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இல்லம்மா, எனக்கு இதுவே போதும்.
சரிம்மா, நான் கிளம்புறேன். நான் அப்புறம் வந்து பாக்குறேன்.
சரிம்மா, போயிட்டு வா. பாத்து போமா.
இந்த மாதிரி 20 முதியோர் இல்லம் திறந்து வச்சிருக்காரு பாபாஜி. அதுவும் எல்லா ஊர்லயும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் ஃப்ரீ. வா, இதான் கிச்சன். அன்பே உலகம், அன்பே உலகம். ஆயிரக்கணக்கான பேருக்கு இங்க சமைக்கிறாங்க. நிறைய ஏழைங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. அன்பே உலகம்,
வணக்கம். வணக்கம்.
அன்பே உலகம், அன்பே உலகம், அன்பே உலகம், அன்பே உலகம்.
அன்பே உலகம், அன்பே உலகம்.
இது ரோத்தாஸ் அண்ணன், இது என் அண்ணன் சக்தி.
வணக்கங்க.
அப்படியா? அப்ப நீ தான் சக்தி. அட, என்ன கட்டி புடிப்பா. அப்ப நீயும் நானும் ரெண்டு பேரும் ஒன்னாச்சே.
என்ன சொல்றீங்க?
ஆமா, பாபாஜி உனக்கும் ஒரு புது வாழ்க்கை கொடுத்திருக்காரு, எனக்கும் கொடுத்திருக்காரு.
அண்ணனோட இந்த உதட மேல் ஜாதிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து வெட்டிட்டாங்க.
<laughs> ஏன் தெரியுமா? எங்க கிராமத்துல அரிஜனுக்கு மீச வைக்கிறதுக்கு அனுமதி இல்ல. ஆனா நான் மீச வச்சுட்டேன். உடனே வந்துட்டானுங்க. என்ன கொலை செய்யணும்னு நினைச்சுதான் வந்தானுங்க. அந்த நேரம் பார்த்து பாபா சாமி கடவுள் மாதிரி எங்கிருந்தோ வந்து சேர்ந்தாரு. அப்புறம் அந்த நாய்ங்க என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டி வந்துச்சு.
ரோதாஸ் அண்ணே.
தெரியும் தங்கச்சி, தெரியும், கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. ஆனா என்ன பண்றது, அதையெல்லாம் நினைச்சு பார்த்தாலே உடம்பெல்லாம் அப்படியே பத்திக்கிட்டு எரியுது.
அப்புறம்
அப்புறம் என்ன, கடவுளே வந்து காப்பாத்திட்டாரு. அப்புறம் வேற என்ன கவலை இருக்க போகுது? பாபா சாமி அவர் இடத்துலயே ஒரு நல்ல வேலை போட்டு கொடுத்துட்டாரு. அதனால நான் இப்போ இங்கதான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். மாசம் 15,000 ரூபாய் சம்பளம் கிடைக்குது.
ஆமா,
நல்ல சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியா ரெண்டு வேளை சாப்பாடு. நான் என்னோட வாழ்க்கையவே பாபா சாமிக்காக ஒப்படைச்சிட்டேன். பாபா சாமிக்கு எப்பவுமே வெற்றி தான்.
பாபாஜிக்கு எப்பவுமே வெற்றி.
பாபா சாமிக்கு.
ஏழைகளின் பாபா.
மோகங்கிறது பொய், அது அஜ்ஞானத்திலிருந்து தான் உருவாகுது. இந்த அஜ்ஞானத்தினாலதான் மனிதன் உலக பந்தங்கள்ல சிக்கி தவிக்கிறான். இந்த உடம்பு அழிஞ்சிடும்னு அவனுக்கு புரியல. ஆனா உடம்புக்கே சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஒரு குருட மாதிரி காசு, பணம், போக பொருட்கள் எல்லாத்தையும் சேகரிச்சுக்கிட்டு இருக்கான். இது எல்லாத்திலிருந்து அவனுக்கு விரக்தி வரும். அப்பதான் அவனுக்கு சுகத்தோட உண்மையான அர்த்தம் புரிய வரும். தானம் கொடுக்கறதுக்கு உண்டான சரியான ஆனந்தம் கிடைக்கும். இன்னைக்கு நம்முடைய 3 பக்தர்களுக்கு அந்த பரமானந்தம் கிடைக்க போகுது.
காசிபுரோட பாபா, ஏழைகளின் பாபா, காசிபுரோட பாபா.
பாப்பாஜி, எங்களை காப்பாத்துங்க.
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க?
நீங்க தான் எங்களை மன்னிக்கணும் சாமி. மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. எங்க குடும்பம், சொத்து, பணம் எல்லாத்தையும் தியாகம் பண்றதுக்கு எங்களுக்கு நேரம் வரல.
நீங்க எல்லாரும் ஆசைப்பட்டு தானே முடிவெடுத்தீங்க?
நாங்க ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம் போப்பா சாமி.
பாபாஜி காப்பாத்துங்க.
பாபாஜி எங்களை காப்பாத்துங்க.
அட முட்டாள்களா, இப்பதான் தப்ப சரி பண்ண வேண்டிய நேரம் வந்திருக்கு. இன்னும் எத்தனை நாளைக்கு மாயாஜாலங்களை நம்பி உங்களையே அடிச்சிட்டு இருப்பீங்க? உங்க கூட எதுவுமே வராது. அட, உயிரோட இருக்கும் போதே உங்களுக்கு சொர்க்கத்துல இருக்க வாய்ப்பு கிடைக்குது.
நாமம் ஓதிச் சென்றால் வாழ்வில் சோர்வே இல்லை.